இந்த உற்பத்தி பெருக்கம் இந்தியாவில், ஒட்டுமொத்த இந்தியாவில் பதினாறு சதவீத உற்பத்தி பெருக்கம் என்பது தமிழ்நாட்டில் இருந்துன்னா எவனுடைய பெருக்கம்? வெளிநாட்டு வடநாட்டு முதலாளிகள், வணிகர்கள், தமிழன் தமிழச்சியுடைய தொழில் நிறுவனங்கள். அதெல்லாம் எந்த தொழிற்சாலை, தனியார் தொழிற்சாலையில ஒரு குறிப்பிட்ட காலம் சட்டப்படி என்ன சொன்னிச்சோ ஏற்கனவே அதன்படி நிரந்தரமாக்குறாங்க? எங்கேயும் கிடையாது, எந்த தொழிற்சாலையும் கிடையாது. எல்லாம் ஒப்பந்த தொழிலாளி அல்லது அத்துக்கூலி தொழிலாளி. ஒவ்வொரு தொழிற்சாலையிலையும் நிரந்தரமாக்குனதெல்லாம் தொழிலாளியை காலம் மலையேறி விட்டது. தொழிற்சாலைகள் பெருகி இருக்கு. இந்த தொழிற்சாலைகளுடைய முதலாளிகள் யாரு? ஒண்ணு வடநாட்டுக்காரன், இல்லைன்னா வெளிநாட்டுக்காரன். தமிழன் எத்தனை பேரை நீ கொண்டாந்துருக்க? வடநாட்டுக்காரனும் வெளிநாட்டுக்காரனும் அவங்க வரலன்னா அவனை போய் கூப்பிடுற.
தமிழ்நாட்டு தமிழ்நாடு முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு உள்ள இந்தியாவில் உள்நாட்டு உற்பத்தியில பதினாறு சதவீதம் ஜிடிபி வந்து ஏறி இருக்கு அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. தங்கம் தென்னரசு தொழில்துறை அமைச்சரும் வந்து தொழில் உற்பத்தியில வந்து தமிழ்நாடு வந்து முதலிடத்துல அறிவிச்சிருக்கு ரிசர்வ் வங்கி சொல்லியிருக்கா சொல்லி பெருமைப்பட்டுக்கிறாங்க. இதை நீங்க எப்படிங்க பாக்குறீங்க?
ஜிடிபிங்கிறது என்னங்க, என்ன போட்டிருக்காங்க? இந்தியாவில் பெரிய பெரிய தொழிற்சாலைகள், வணிக நிறுவனங்கள், மற்ற மற்ற நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து உற்பத்தி செய்த ப பொருள் மதிப்பு மதிப்பு எவ்வளவு என்பதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து பதினாறு சதவீதம் உயர்ந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழிற்சாலைகள் பெருகி இருக்கு. இந்த தொழிற்சாலைகளுடைய முதலாளிகள் யாரு? ஒன்று வடநாட்டுக்காரன், இல்லைன்னா வெளிநாட்டுக்காரன். தமிழன் எத்தனை பேரை நீ கொண்டாந்துருக்க? வடநாட்டுக்காரனும் வெளிநாட்டுக்காரனும் அவங்க வரலன்னா அவனை போய் கூப்பிடுற. வெளிநாடுகளுக்கு போய் எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், ஜெர்மனுக்கு போகிற, பிரான்ஸுக்கு போகிற, ஸ்பெயினுக்கு போகிற, அமெரிக்காவுக்கு போகிற, எங்கெங்கேயோ போய் பிரிட்டனுக்கு போகிற ஆளை கூப்பிட்டு வர்ற முதலாளியை அவங்க வந்து இங்கே உற்பத்தியை பெருக்கியிருக்கானுங்க. இப்போ வெள்ளைக்கார ஆட்சியில் உற்பத்தி பெருக்குன்னா எப்படி இருக்குமோ அப்படி தான் இப்பவும் நடக்குது. பல பல நாட்டுக்காரன், அப்படின்னா வெள்ளைக்காரன் போயிட்டு இப்போ பல நாட்டுக்காரன், வடநாட்டுக்காரன், இவர்களுடைய தொழில், இவர்களுடைய வணிகங்கள் இங்கு பெருகியிருக்கின்றன. உண்மையை சொல்லணும். நெஞ்சில பொய்ய நஞ்சன் வச்சுக்கிட்டு பேசாத. இந்த உற்பத்தி பெருக்கம் இந்தியாவில், ஒட்டுமொத்த இந்தியாவில் பதினாறு சதவீத உற்பத்தி பெருக்கம் என்பது தமிழ்நாட்டில் இருந்துன்னா எவனுடைய பெருக்கம்? வெளிநாட்டு வடநாட்டு முதலாளிகள், வணிகர்கள், தமிழன் தமிழச்சியுடைய தொழில் நிறுவனங்கள். அதெல்லாம் தொழிலாளியாவது தமிழன் தமிழச்சியா இருக்காங்களா? எல்லாம் இந்திக்காரனை கொண்டு வர்ற, இந்திக்காரனை கொண்டு வர்ற.
இந்திக்காரன் முதலாளி இந்திக்காரன். அதுல வந்துட்டு இதுல வந்து இவ்வளவு ப்ரொடக்ஷன் அதிகம் இருக்கு, அதனுடைய மதிப்பீடு இவ்வளவுன்னு சொல்லி அதுல பதினாறு சதவீதம்னா யாரை ஏமாத்துறீங்க? ஒன்னே ஒண்ணு திரும்பி பாருங்க, நம்ம படிச்ச பிள்ளைகளுக்கு உரிய வேலை இருக்கா? அப்போ அந்த தேர்தல் நெருங்க நெருங்க ஆசிரியர்கள் போராடுறாங்க. பல்கலைக்கழக ஆசிரியர்கள், பள்ளிக்கூட ஆசிரியர்கள், நிரந்தரப்படுத்து நிரந்தரப்படுத்து, உரிய சம்பளம் கொடு, உரிய சம்பளம் கொடுன்னு. பல்கலைக்கழகங்கள்ல, அரசு பல்கலைக்கழகங்கள்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், பிஹெச்டி படிச்சிருப்பார்கள், இருபதாயிரம் ரூபாய் சம்பளம், அவ்வளவுதான் இருக்கு. ஏன் நியமனம், அதாவது பர்மனன்ட் வேலை கிடையாதுங்க. பல்கலைக்கழகமோ வேற இடங்கள்லயோ நிரந்தர பணி கொடுக்கறதில்ல பேராசிரியர்களுக்கு. தற்காலிக பணி, ஒப்பந்த பணி, கொடுத்ததை வாங்கிக்க, அப்படி பண்ணிட்டு இருக்கான் படிச்சவன் பூரா. பெரும்பாலும் இப்ப பிள்ளைகள் ஆணும் பொண்ணும் அப்படி போயிட்டு இருக்கு. கல்லூரி, பள்ளிக்கூடம், வேற வேற மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், எங்க போனாலும் சரி, அப்படி கான்ட்ராக்ட்ல குறைச்ச சம்பளம். தொழிற்சாலைகள்ல தமிழ்நாட்டுல எந்த தொழிற்சாலையில நிரந்தர தொழிலாளி உருவாக்குறாப்ப விரல் விட்டு சொல்லு பார்ப்போம். தங்கம் தென்னரசு சொல்ல சொல்லுங்க. எந்த தொழிற்சாலை, தனியார் தொழிற்சாலையில ஒரு குறிப்பிட்ட காலம் சட்டப்படி என்ன சொன்னிச்சோ ஏற்கனவே அதன்படி நிரந்தரமாக்குறாங்க? எங்கேயும் கிடையாது, எந்த தொழிற்சாலையும் கிடையாது. எல்லாம் ஒப்பந்த தொழிலாளி அல்லது அத்துக்கூலி தொழிலாளி. ஒவ்வொரு தொழிற்சாலையிலையும் நிரந்தரமாக்குனதெல்லாம் தொழிலாளியை காலம் மலையேறி விட்டது. அவனுக்கு உரிய சம்பளம் கொடுக்காம ஆஹ் சும்மா அத்துக்கூலியா கொடுத்துக்கிட்டு தொழிற்சாலையில வேலை வாங்குற அரசே அதுக்கு முன்னோடியா இருக்கிற. இத்தனைக்கும் போக இந்த வேலைகளும் கிடைக்காமல் பிள்ளைகள் திண்டாடுது. பத்தாயிரம் ரூபாய்க்கு போய் பொம்பளை பிள்ளைங்க படிச்ச பிள்ளைகள் வேலை செய்யுதுங்க ஜவுளி கடையில. பத்தாயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டு மணி நேரம் நிக்குது ஜவுளி கடையில, நிக்கணுங்கிறான், உட்காரக்கூடாதுங்கிறான். இல்ல ஹோட்டல்ல அப்படி பத்தாயிரம் பன்னெண்டாயிரம். இதுக்கு எம்ஏ படிச்ச பிள்ளை, பிஹெச்டி படிச்ச பிள்ளை எல்லாம் போய் நிக்குது, ஆணும் பொண்ணும் நிக்குது. இது கிடைச்சா போதும்னு. இல்லைன்னா சொமாட்டோ போன்றவங்களுக்கு போய் வண்டி ஓட்டிட்டு போய் சோறு வாங்கி கொடுத்துட்டு இருக்கான் படிச்சவன் பயில்வா, நம்ம பயில்வா ஆ கேரியர்ல. அது என்ன காசு வரும் அதுல அவனுக்கு? எல்லாம் நிறு எவ்வளவுங்க ஜார் மன்னனை விட கொடியவர்கள்ங்க அவங்க எல்லாம். பதினாறாம் லூயியை விட கொடியவர்கள் இவர்கள். பிரெஞ்சு நாட்டு ப பதினாறாம் லூயி மனைவி சொன்னால பிரெட்டு கிடைக்கலன்னாக்க என்னமோ சொன்னா, அல்வாவோ ஏதோ ஒன்று உயர்ந்த பொருள் சொன்னா அதை வாங்கி சாப்பிடு அப்படின்னா அது பதினாறாம் லூயியுடைய மனைவி. ஏ அந்த மாதிரி இல்லை. நீ நீங்க இப்ப ஸ்டாலினும் தங்கம் தென்னரசும் பதினாறாம் லூயி வம்சமானி எல்லாம் வம்சம் இல்லை, பதினாறாம் லூயி மாதிரி பேசுற இந்த பதவியில கொத்தடிமை பதவியில இருந்துகிட்டு, ஒரு கொத்தடிமை பதவியில இருந்துகிட்டு டெல்லி டெல்லிக்கு பதினாறாம் லூயி ஜாரு, ரஷ்யாவின் ஜார் போல பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதை பார் அதை பார். ஆ இதெல்லாம் புரியாதா? இன்னைக்கு ஒரு வேலையில்லாத பட்டாளம் கிளம்பி நெஞ்சில நெருப்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் அது என்னைக்கு பத்திக்கிட்டு ஒரு மக்கள் எழுச்சியாக போராக வெடிக்கும்னு சொல்ல முடியாது. அந்த நிலையில இதை பேசுறது என்பது எவ்வளவு துரோகம், மக்களுக்கு கிடைக்கிற துரோகம், பாதிக்கப்பட்டவங்களுக்கு படிச்சு விட்டு உரிய வேலை இல்லாதவங்களுக்கு துரோகம் என்பதை தமிழர்கள் புரிந்து கொள்வார்கள், பாடம் புகட்டுவார்கள்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.